அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்மளோட டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல மேஜர் ரோல் ப்ளே பண்ணக்கூடியது எது? பொது தமிழ். அதுல நம்மளுக்கு நூறு மார்க்ல இருந்து வருது. அதுல பகுதி ஆ ஆ இ அப்படின்னு சொல்லி மூணு பார்ட்டா வந்து பிரிச்சிருக்காங்க. இப்போ நம்ம பகுதி ஈல உணவே மருந்து அப்படின்னு சொல்லி நம்மளோட சிலபஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல இருக்கும். அதுல உணவே மருந்துன்னு போட்டு மூலிகை தொடர்பான செய்திகள் அப்படின்னு சொல்லி கட்டாயமா அதுல இருந்து ஒரு கொஸ்டின் வந்து வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதை பத்தி தான் இப்போ இந்த வீடியோ நம்ம வந்து ஃபுல்லா பார்க்க போறோம். மனிதனோட அடிப்படை தேவை அப்படின்னா நம்ம எதை எதை சொல்லுவோம் அப்படின்னா உணவு, உடை, இருப்பிடம். இதுல ஃபர்ஸ்ட் எது முக்கியம் அப்படின்னா உணவு தான் முக்கியம். ஏன்னா ஒருத்தன் ஒரு ரெண்டு மூணு நாள் சாப்பிடாம போயிட்டான் அப்படின்னா அவனால உயிர் வாழவே முடியாது. அந்த அளவுக்கு உணவு தான் வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது இல்லையா? உணவே மருந்து அப்படிங்கிற டாபிக் தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். பசியோட கொடுமையை பார்த்தீங்க அப்படின்னா பசிப்பினி என்னும் பாவி அப்படின்னு சொல்லி மணிமேகலை சொல்லியிருக்குது. இந்த பிணிக்கு என்ன மருந்து அப்படின்னா உணவு தான் மருந்து. ஸோ அந்த மாதிரி அந்த உணவு யார் கொடுக்குறாங்களோ அவங்கள வந்து மணிமேகலையும் புறநானூறும் என்ன சொல்லியிருக்கா அப்படின்னா உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. இது வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு லைன். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்ற வரிகள் வந்து இடம்பெற்ற நூல் எதுன்னு சொல்லி கேட்டாங்கன்னா ஒன்று மணிமேகலை, இல்லைன்னா புறநானூறு. இந்த ரெண்டு நூல்கள்ல மட்டும்தான் உணவு பத்தி கொடுத்துருக்காங்களா அப்படின்னா கிடையவே கிடையாது. ஃபேமஸான ஒரு நூல் எது? திருக்குறள். திருக்குறளையும் பார்த்தீங்க அப்படின்னா திருவள்ளுவர் வந்து மருந்து அப்படிங்கிற அதிகாரத்துல நம்மளோட உணவோட சிறப்பு பத்தி பயங்கரமா சொல்லியிருக்காரு. இதுக்கு பெஸ்டான எக்ஸாம்பிளா இருக்கக்கூடிய குறள் என்ன அப்படின்னா மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவரே சொல்லிட்டு போயிருக்காரு. நம்ம சாப்பாட்டுல எடுத்துக்கக்கூடிய உணவுகளை பார்த்தீங்கன்னா நமக்கு மருந்தா செயல்படுது. எந்தெந்த உணவு என்னென்ன மாதிரி மருந்தா செயல்படுது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போறோம். மஞ்சள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம நெஞ்சில இருக்க சளியை நீக்கிறதுக்கு பயன்படுது. அதே மாதிரி கொத்தமல்லி பித்தத்தை போக்குறதுக்கும், சீரகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உடல் சூற்றை தணிக்கிறதுக்கும் பயன்படுது. மிளகு வந்து பாத்தீங்கன்னா தொண்டை கட்டை வந்து அப்படியே ஃபுல்லா இல்லாம ஆக்கிரும். பூண்டு வந்து வயிற்று பொறுமலை வந்து சரி பண்ணிட்டு பசியை தூண்டும். இஞ்சி பித்தத்தை ஒடுக்கி காய்ச்சலை சரி பண்ணும். தேங்காய் நீர் கோவைய நீக்கும். நல்லெண்ணெய் பார்த்தீங்கன்னா கண் குளிர்ச்சியையும் அறிவு தெளிவையும் உண்டாக்கும். கீரை நம்மளோட உடம்புக்கு வந்து நல்ல ஒரு வலிமையை கொடுக்கும். அதே மாதிரி கழிவுகளை வெளியேற்றவும் உதவுது. எலுமிச்சையும் பித்தத்தை போக்கும். எப்படின்னா குளிர்ச்சியை தந்து பித்தத்தை போக்கும். வெங்காயம் குளிர்ச்சியை உண்டாக்கி நம்மளோட ரத்தத்துல இருக்கிற எல்லா கழிவுகளையும் சுத்தப்படுத்தும். இப்போ நம்ம என்னென்ன உணவுகள் எப்படி மருந்தா பயன்படுதுன்னு பார்த்தோம். இப்போ மூலிகைகள் பத்தி பார்க்க போறோம். எந்தெந்த மூலிகைகள் மருந்தா பயன்படுது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போமா?
கீழா நெல்லி எல்லாத்துக்குமே தெரியும். கீழா நெல்லினாலே ஃபர்ஸ்ட் என்ன ஞாபகத்துக்கு வரும் அப்படின்னா மஞ்சள் காமாலை. மஞ்சள் காமாலை சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை அப்படின்னா அது கீழா நெல்லி தான். இது மஞ்சள் காமாலை மட்டும் சரி பண்ணல, சிறுநீரகம் தொடர்பான வியாதியையும் சரிப்படுத்துது. தூதுவளை சுவாசம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கும் இருமலுக்கும் அப்புறம் தொண்டையில வந்து ஏதாவது கரகரப்பா இருந்துச்சு அப்படின்னாலும் அது எல்லாத்துக்குமே தூதுவளை சாறு வந்து ரொம்பவே அருமையான மருந்தா செயல்படுது. இந்த தூதுவளையை பார்த்தீங்க அப்படின்னா வள்ளலார் ஞான பச்சிலை அப்படின்னு சொல்லியும் போற்றியிருக்காரு. நம்ம தெரு ஓரத்துலலாம் நடந்து போனோம் அப்படின்னா நிறைய குப்பைமேனி இருக்கும். ஆனா அதெல்லாம் வந்து நம்ம பெருசாவே யாருமே பார்க்கறதே கிடையாது. ஆனா அந்த குப்பை மேல பாத்தீங்க அப்படின்னா அவ்வளோ சிறப்புகள் வந்து இருக்குது. நச்சுக்கடி, படுக்கை புண், சொறி, சிரங்கு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி எந்த ஒரு தோல் சம்பந்தப்பட்ட வியாதிக்கும் பாத்தீங்க அப்படின்னா குப்பை மேனி வந்து ஒரு நல்ல அருமையான மருந்தா வந்து செயல்படுது. தோல் நோயை மட்டும்தான் குப்பை மேனி சுத்தப்படுத்துமா அப்படின்னா கிடையவே கிடையாது. நம்ம குப்பை மேனியை சாப்பிட்டோம் அப்படின்னா மல புழுக்கள் எல்லாத்தையும் வெளியேற்றிட்டு நம்ம வயிற்றையும் சுத்தப்படுத்துது. நம்மளை வந்து ஆறு மாசத்துக்கு ஒருக்கா பூச்சி மாத்திரை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்கல்ல, அந்த காலத்தெல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளோட முன்னோர்கள் இந்த குப்பை மேனி தான் சாப்பிட்டுட்டு வயிற்றுல இருக்க பூச்சி எல்லாத்தையும் வெளியேற்றிருக்காங்க. அடுத்து சோத்துக்கத்தாழை எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடியது. சோத்துக்கத்தாழை வந்து பாத்தீங்கன்னா மூளைச்சூட்டை குறைக்குமா, அப்புறம் பெண்களோட கர்ப்பப்பைக்கு ரொம்பவே நல்லது. கர்ப்பப்பை சம்பந்தமா எந்த பிரச்சனை இருந்தாலுமே சோத்துக்கத்தாழை சாப்பிட்டோம் அப்படின்னா ஃபுல்லாவே கிளியர் ஆயிரும். அடுத்து முருங்கை, இதுவுமே வந்து எல்லார் வீட்லயும் ஈஸியாக கிடைக்கக்கூடியது. நமக்கு தான் முருங்கையோட பலன் வந்து தெரியவே இல்லை. வெளிநாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இதை பவுடராக பண்ணி மொரிங்கா பவுடர் அப்படின்னு சொல்லி நிறைய சூப்பர் மார்க்கெட்ஸில் வந்து சேல்ஸ் பண்ணிட்டு வர்றாங்க. இந்த முருங்கைக்கீரையோட பட்டையை அரைச்சு நம்ம எலும்பு முறிவாக இருக்கிற இடத்தெல்லாம் தடவுனோம் அப்படின்னா சீக்கிரத்திலே குணமாகுமா. அது மட்டும் இல்லாமல் நமக்கு கண் பிரச்சனை இருக்கும்போது முருங்கைக்கீரை சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா சீக்கிரத்திலே கண் பிரச்சனையும் சரியாகும். இதில் நிறைய இரும்பு சத்து இருக்கிறனால நம்மளோட முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே நல்லது முருங்கைக்கீரை. கருவேப்பிலையில பார்த்தீங்க அப்படின்னா அதுலேயும் நிறைய இரும்பு சத்து இருக்கு, அதுவும் நம்ம முடி வளர்ச்சிக்கு நல்லது. அது மட்டும் இல்லாமல் சீதபேதி அப்படிங்கிற நோயையும் இது சரிப்படுத்துது. விஷக்கடிக்கும் ரொம்ப நல்ல ஒரு மருந்தா கருவேப்பிலை இருக்குது அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. அடுத்து கரிசலாங்கண்ணி, இது வந்து ரத்த சோகையை குணப்படுத்துது, மஞ்சள் காமாலையை குணப்படுத்துது. அப்புறம் செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கும் கரிசலாங்கண்ணி வந்து ரொம்பவே நல்லது. இதுக்கு வேறு பெயர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கரிசாலை, கையாந்த கரை, பிரிங்கராஜம், தேகராசம். இப்போ நம்ம நிறைய ஆயில்ஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா ஆட்லலாம் பிரிங்கராஜ் ஹேர் ஆயில் அப்படின்னு சொல்லிலாம் சொல்றாங்கல்ல, அது வேற ஒன்றும் கிடையாது, கரிசலாங்கண்ணி யூஸ் பண்ணி தான் அந்த எண்ணெய் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அடுத்து மணத்தக்காளி, இது வாய் புண்ணு, குடல் புண்ணு இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. அடுத்து அகத்திக்கீரை, பல் சம்மந்தப்பட்ட எல்லா நோயையும் நீக்கும். நிறைய பேத்துக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸாம்ஸ்லாம் படிக்கும்போது மறதி வந்து அதிகமாக இருக்குல்ல, மறதி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன சாப்பிடணும் தெரியுமா? வல்லாரைக்கீரை சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு நினைவாற்றல் வந்து ரொம்பவே அதிகமாக கிடைக்குமா. அடுத்து வேப்பங்கொழுந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அம்மை வந்துருச்சு அப்படின்னா நம்மளோட சின்ன வயசுல வீட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா வேப்ப இலையெல்லாம் அரைச்சி தான் நமக்கு போட்டு விடுவாங்க. ஸோ வேப்பங்கொழுந்து எதுக்கு நல்லது அப்படின்னா அம்மையால வந்து அந்த வெப்ப நோயெல்லாம் நீக்கிறதுக்கு வேப்பங்கொழுந்து ரொம்பவே நல்லது. உணவு மட்டும் தான் முக்கியமா அப்படின்னா கிடையாது. உணவை விட ஒரு படி மேலே முக்கியமானது என்னது? நீர். அதனால தான் திருவள்ளுவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. நம்ம சாப்பிட்ட சாப்பாடு செரிக்கிறதுக்கும் செரிச்சது ரத்தத்துல கலக்கிறதுக்கும் கழிவுகளை வெளியேற்றுறதுக்கும் ரொம்பவே முக்கியமான ஒண்ணு அப்படின்னா அது நீர் தான். அடுத்து ஔவையார் என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? சாப்பாடும் காய்கறியும் அரை வயிறாம், நீர் மோர் தயிர் இதெல்லாம் கால் வயிறாம். கால் வயிறு அப்படியே நம்ம வந்து வெற்றிடமா விட்டுறணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது அவங்க எந்த மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படின்னா மீதுன் விரும்பேல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நம்மளோட உணவுகள் பார்த்தீங்க அப்படின்னா அறுசுவைகள் நிறைஞ்சதாக தான் இருக்குது. இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு, உவர்ப்பு, கார்ப்பு, கசப்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த ஒவ்வொரு டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா குடிக்கிற மாதிரி இருக்கும். அது என்னென்ன அப்படின்னா இனிப்பு வளம், கார்ப்பு உணர்வு, துவர்ப்பு ஆற்றல், உவர்ப்பு தெளிவு, கசப்பு மென்மை, புளிப்பு இனிமை. இந்த மாதிரிலாம் ஒவ்வொரு சுவை பற்றியும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படிங்கிற ஒரு ஃபேமஸான டயலாகும் வந்துட்டு நிறைய தடவை கேட்டிருக்காங்க. இதை சொன்னது யாரு அப்படின்னா திருமூலர் வந்து சொல்லியிருக்காரு. அவ்வளோதான். இந்த வீடியோவில் நம்ம மூலிகைகள் பற்றிய செய்திகள் பற்றி நிறையவே தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.